ரெண்டாம் ஆண்டு பல்விநார சிவா அவர்களுடைய அரசியலாமிக்கு பின்பும் ஜேஆர்னுடைய அரசியல் யாப்பும் அவருடைய திறந்த பொருளாதார கொள்கையும் அவர் யுத்தமா சமாதானமா என்று கேட்டதனுடைய விளைவு இந்த நாடு மிகப்பெரிய துன்பத்திற்கு முன்பு இந்த நாடு இரண்டு நாடுகளாக பிரிந்திருந்தது ஆனால் நீண்ட காலத்திற்கு பின்பு எனக்குரிய நாற்பது வருடங்களுக்கு பின்பும் இன்றைய சூழலிலே ஒரு இடதுசாரி தன்மையை கொண்ட அனுரகுமாரதி திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுடைய அரசாங்கமும் அவருடைய வெற்றியும் இந்த நாட்டில் மிகப்பெரும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது இந்த மாற்றம்தான் தென்னிலங்கையிலும் வட இலங்கையிலும் நாடல் ரீதியில் இன்று திசை காட்டி மாபெரும் வெற்றியை அடைந்திருக்கிறது ஆகவே இந்த வெற்றியானது தென்னிலங்கை சிங்கள மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது தமிழர்கள் ஆகிய நாங்கள் உங்களோடு சேர்ந்து வாழ விரும்புகிறோம் அதே நேரத்தில் எங்களுடைய உரிமையை நீங்கள் த தந்தை ஆக வேண்டும் என்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது அதேபோல் தென்னிலங்கை ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் தமிழர்கள் இந்த நாட்டின் பிரசைகள் அவர்களுக்கு எல்லாவிதமான விதமான உரிமைகளும் முன்பு அவர்கள் சமமான ஒரு பிரசை என்னும் செய்தியை அவர்களுடைய செய்கையின் மூலமாக காட்ட வேண்டும் அனுருகுமார திசாநாயக் அவர்கள் இந்த நாட்டின் எட்டு ஜனாதிபதிகளுக்கு பின்பு ஒரு ஒன்பதாவது ஜனாதிபதியாக வந்திருக்கின்ற இந்த காலகட்டத்திலே அவருக்கு யாழ்ப்பாணத்திலே இருந்து இடதுசாரிகள் பாரம்பரிய இடதுசாரிகள் என்ற வகையில் நீண்ட கால அரசியல் பின்னணியை கொண்டவர்கள் என்ற வகையிலும் சர்வதேச ரீதியிலும் ஒரு சிரேஷ்ட இடதுசாரி என்ற வகையில் அனுபவகுமார் திசாநாயக் அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் சொல்ல தயவு செய்து தமிழர்களுடைய பிரச்சனையை நாட்டின் பிரச்சனையாக எதிர்நோக்குங்கள் தயவு செய்து தமிழர்களுடைய அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்கு உதவுங்கள் தயவு செய்து தமிழர்களுடைய காணியை விடுவியுங்கள் சிறைச்சாலைகளை வாழ்கின்ற அல்லது சிறைச்சாலைகளை அடைபட்டுக் கொண்டிருக்கின்ற அப்பாவி தமிழறிஞர்களை உடனடியாக விடுதலை செய்வதற்கு உதவுங்கள் என்று கூறுவதோடு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் சில உண்மையான சில விடயங்களையும் கசப்பான விடயங்களையும் நாங்கள் கூற வேண்டும் எழுபத்தேழாம் ஆண்டு ஜே ஆர் தேவர்தனவின் ஐக்கிய தேசிய கட்சி முழு நாட்டுக்கும் செய்த அநியாயத்தினுடைய விளைவு இந்த நாடு இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது அது மாத்திரமல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வன்சைலியின் போது அன்று இருந்த மக்கள் விடுதலை முன்னணியருக்கும் நவசமதவாத கட்சியினரான என்னுடைய கட்சியினருக்கும் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத போது நாங்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் வந்திருந்தது எங்களுடைய கட்சிகளை ஐக்கிய தேசிய கட்சி அன்று தடை செய்திருந்திருந்தது அது மாத்திரமல்ல எண்பதாம் ஆண்டு வேலைநிறுத்த போராட்டத்தில் இருந்து பதினேழு வருடங்கள் இந்த நாட்டின் இடதுசாரிகள் தொழில் இல்லாத நிலையிலேயே பாதிக்கப்பட்டிருந்திருந்தார்கள் இத்தனை துன்பங்களுக்கும் பின்பும் நாங்கள் பல்வேறு அரசியலில் பங்கு போதிலும் கூட்டரசாங்கங்களில் நாங்கள் அங்கம் வகித்த போதும் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை இடதுசாரிகளாக எங்க இடதுசாரிகளான எங்களால் தீர்க்க முடியாத ஒரு சூழலை இருந்தது ஆனால் தற்பொழுது ஒரு சந்தோஷமான நிகழ்வு இந்த இடதுசாரிகள் என்பவர்கள் நாங்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் மக்கள் விடுதலை முன்னணி இன்று பிற்படுத்தி தேசிய மக்கள் சக்தியாக வளர்ந்திருக்கின்ற இந்த வேலையிலே நீங்கள் எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது உங்களுடைய அரசியலிலே தமிழ் மக்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுடைய அரசியலில் யாருக்கு யார் வாக்களித்தார்கள் என்பது பிரச்சனை அல்ல ஆனால் அந்த மக்கள் தங்களுடைய அபிவாசிகளை பிரதிபலிப்பதற்காகவே வாக்களித்திருக்கின்றார்கள் ஆகவே அந்த மக்களை இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் அரவணைத்து செல்வதோடு அவர்களுக்கு வேண்டிய அரசியல் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் கடந்த காலங்களில் உங்களுடைய வேட்பாளர்களாக இருக்க உங்களுடைய அரசியல் கட்சியாக இருக்கட்டும் தமிழ் அரசியல்வாதிகளிடம் இருந்த குறையை கூறிய அளவுக்கு அந்த குறையை நிறைவு செய்வதற்கு நீங்கள் தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள் என்ற கேள்வி உங்கள் முன்னிக்கிறதாகவே இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் கௌரவ ஜனாதிபதி அனுருக் குமார திசாநாயக் அவர்களே இந்த நாட்டில் ஒரு ஏழை விவசாயியின் மகன் நீங்களாக இருக்கின்றீர்கள் இந்த நாட்டில் துன்பத்தை அனுபவித்தவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள் தமிழ் இளைஞர்கள் எவ்வாறு சிறையில் சித்திரவதப்பட்டார்களோ துன்பப்பட்டார்களோ மரணத்தை அடைந்தார்களோ அதே அளவு மரணத்தை நீங்கள் உங்களில் சந்தித்தவர்கள் தென்னிலங்கையிலே அறுபத்தி ஒன்பதனாயிரம் சிங்கள இளைஞர்கள் கொளுத்தப்பட்டார்கள் அதனுடைய விளைவு அந்த தாய்மார்கள் பெற்றோர்களுடைய கண்ணீர் தான் என்று உங்களை ஜனாதிபதியாக்கி இருக்கிறது அதே போன்று வட இலங்கையில் தமிழ் மக்கள் அடைந்த துன்பம் அவர்களுடைய கண்ணீர் அவர்களுடைய காணாமல் போதல் இத்தனை விடயங்களுக்கும் ஒரு சரியான தீர்வை பெற்றுத் தருவீர்கள் என்ற நம்பிக்கையில்தான் தமிழ் மக்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் வாக்களிக்காத மக்களுக்கும் நீங்கள் தான் தலைவர் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு எதிர்காலத்தில் வடக்கிலே வாழ்கின்ற தமிழ் மக்கள் இந்த நாட்டில் சமத்துவம் உள்ள ஒரு சமத்துவமான பிரஜையாக வாழ்வதற்கு உங்களுடைய காலத்தில் நீங்கள் பூரணமான சேவை செய்ய வேண்டும் அது மாத்திரமல்ல உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் விசேடமாக யாழ் மாவட்டத்திலும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற உறுப்பினர்களுக்கும் நீங்கள் தான் சொல்ல வேண்டும் இந்த மக்கள் வாக்களித்த மக்கள் உங்களுடைய மக்கள் அவர்கள் எந்த கட்சிக்கு வாக்களித்தார்கள் என்பது பிரச்சனை அல்ல இந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கின்ற அளவுக்கு அவர்கள் இந்த பாராளுமன்றத்தில் செயல்பட வேண்டும் என்பதையும் நீங்கள் கூற வேண்டும் என்று கூறுவதோடு கௌரவனிய ஜனாதிபதி உபகே ராஜய டத் உபகே மந்திரி வருண் ब छू जानेर में වෙलावट आप सुुरूबतम पनीविया एक नय हेत्त हथ जेआर जायवर देने के वि्यरत्ध पालले නිसाए तुम्ගේ एक जाति के फक्षे निනිसा में राटेद बट हो एक जाति के बेंगे ैड़कटेगी प නිसा में रटे विनाश एक कुनाा तुम् प्रश्ने कर युद्धे सामयदि ला देवला जा आत्रे अंदिबाट युद्धे हुना युद्ध र ुरी युद्धद में देवाला जा्या आने बु टे जा ශාල දුක්ේදන ට පත්తුණ. ఇන් පසුව එක්දශනවසේ අසූතුනේ ජేයාර්ගේ குරරු දෙමළయට විරුද්ධව තියන අසුතුන ගළ දවසේ ඔබගේ ජනතා වෘක්ති පැරමුණද නැත්තා නවසమන් මා පක්షෂේද ್්‍රී න් කොමනිష් පක්షේයද කිසිම සම්න්ධයක් නැතුව අපේ පක්ෂය නන් කර. ඒන් පසුව එටන සිංහල ධර්ම ධර්මයක් විනාස කලා ඒ ජනයාාව ගිනිති ච පටం ක් ති ප.